பொரியல் சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு இரநூறு கிராம் எடுத்துருக்கேங்க. பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. அது ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஊற்றிக்கலாம். தேவைக்கேற்ப கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதில் ஒரு சவுண்டு வேக வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு ஒரு ஸ்பூன் போடுறோம். உளுத்தம்பருப்பு முக்கால் ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மாடி தோட்டத்தில் விளைஞ்ச மிளகாய் ஒன்று போட்டுக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கியது ஒன்று. எல்லாத்தையும் பொன்னிறமாக வதக்கிக்கலாம். ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோம். மாடி தோட்டத்தில் விளைஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். இப்போ வேக வச்ச கேரட்டை போடுறோங்க. எல்லாத்தையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வே வேகலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறோம். அதையும் கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். கேரட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா இருதயத்தை பாதுகாக்குதுங்க, மாரடைப்பை தடுக்குது, நீரழிவு நோயை தடுக்குங்க. இது ஏகப்பட்டது இருக்குங்க. கேரட்டு நீரை நல்லபடியாக வச்சுக்கோ, ஞாபக சக்தியை அதிகப்படுத்தும், எலும்புகளை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். நம்ம கண்ணுக்கு தான் நம்ம ஸ்பெஷலுன்னுவோம், ஆனால் நிறைய நன்மை இருக்குங்க. இப்போ அரை ஸ்பூன் பெப்பர் போடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். கேரட் பொரியல் ரெடிங்க.